காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம நெல்லிக்காய் இருக்குல்ல, காட்டு நெல்லிக்காய், அதில் ஒரு ஜூஸ் சரி பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், நான் எடுத்திருக்க நெல்லிக்காய் வெறும் நாலு நாலே நாலு நெல்லிக்காய். அதில் வந்து கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் லெமன், கொஞ்சம் கருவேப்பிலை. அதில் ஒரு கொத்து தான் போடுவேன். நான் இயற்கையாக வீட்டில் விளைஞ்சதில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி செய்வோம்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், நான் இப்போ சீக்கிரத்தில் செய்திருவேன். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த இதை என்ன செய்ய போகிறோம், நெல்லிக்காயோட கொட்டையை நீக்கிக்கிட்டு இதை நம்ம சரி பண்ண போகிறோம். நம்ம எப்படி செய்யணும்னா, காலையில் வெறும் வயிற்றுல இதை குடித்தோன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம எல்லாருக்குமே ஒரு ஜூஸ் குடித்தது போல் காலையில் டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இதை குடித்தா கூட ரொம்ப நல்லா இருக்கும். இயற்கையாக நம்ம இப்போ எதுக்கெல்லாமோ எங்கே செய்ய என்ன செய்யும், ஆஸ்பத்திரியில் போய் மெடிசன் வாங்கி அல்லது ஏதாவது ஒரு இதை பண்ணி ஜூஸ் குடித்ததுக்காண்டி வெளியே போய் லெமன் டீ அப்படிலாம் குடிக்கும். அப்படியெல்லாம் இல்லாமல் நம்ம வீடுகள்லேயே பாருங்கள், செலவும் ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம அம்மா போட்டு கொடுக்கும்போது அது ஒரு நல்ல உணவாக தான் காணப்படும். காலையிலே பாருங்கள், கொஞ்சம் சீக்கிரம் எழும்பி நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம செய்யும்போது அது பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். பாருங்கள், நம்மளே செய்யும்போது நான் சின்ன பச்சையும் பாருங்கள், சீக்கிரத்தில் செய்திடலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு உணவு. இங்கே பாருங்கள், காலையில் நான் அந்த இதை போடேன். நம்ம அடுத்தது என்ன செய்ய போகிறோம், கொஞ்சம் இஞ்சி, அதை என்ன செய்ய போகிறோம், இடிகல்ல வச்சு ஒரு சின்ன தள்ளு தள்ளி என்ன செய்ய போகிறோம், நம்ம லைட்டாக என்ன செய்ய போகிறோம், ரெண்டு கொத்து கருவேப்பிலையை நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து என்ன போகிறோம் செய்ய போகிறோம், நம்ம மிக்சியில் அருமையாக அடிக்க போகிறோம். அது சீக்கிரத்தில் இதாகாது. அதுக்காக வந்து நம்ம இப்போ ரெண்டு கப் என்ன செய்யலாம், தண்ணி விட்டு நம்ம செய்யும்போது நம்ம நமக்கு எவ்வளோ நம்ம இப்போ எவ்வளவுக்கு தண்ணி வேணும், அதாவது ரெண்டு பேருக்குன்னா ரெண்டு கப்பு, ஒரு ஆளுக்குன்னா ஒரு ரெண்டு கப்பு போட்டுக்கிட்டா அது போதும். இங்கே பாருங்கள், நான் இப்போ போ செய்யதை பாருங்கள், அழகாக இருக்கும். நமக்கு வீட்டிலே பாருங்கள், அருமையாக செய்து நம்மளே சாப்பிடலாம் இயற்கையான முறையில். இவ்வளவுதான் பாருங்கள். நம்ம இப்போ இதை என்ன செய்யலாம், வடிகட்டிக்கலாம். அழகாக நம்ம என்ன செய்யலாம், வடிகட்டிக்கலாம் ஒரு பாத்திரத்தில். ஆ அடுத்தது நம்ம என்ன செய்வோம்னா, ஒரு லெமன் ஜூஸ் இதை புழிஞ்சு விட போகிறோம். பாருங்க, இதை என்ன செய்யும், அழகாக நம்ம என்ன செய்யும், அழகாக புழிஞ்சு எடுத்துட வேண்டியதான் பார்த்தீங்களா? காலையில் நமக்கு காலை உணவாக கூட பாருங்கள். இப்போ நானும் பையனும் இருக்கோம் பாருங்கள். ரெண்டு பேருமே இது அழகாக சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். Thank you.